ஜான்சன் தம்பி இருக்கீங்களா? தம்பி இது உங்களோட சேனலா? கேடி பையன் அந்த பிரதரும் சேனல். ஜான்சன் தம்பி இருக்கீங்களா? அக்கா இன்னும் நிறைய இருக்குது அக்கா. ஓகே, இங்க ரெண்டு மூணு அவங்கள சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கேடி பையன், மூங்கில் அம்மன் தெருக்கூத்து அவங்களும் சேனல் தான். சொல்லுங்க, என்ன பெனிஃபிட்லாம் இருக்கு? எல்லா விதமான விருந்துக்கும் கூப்பிட்டு கறி சோறு போடுவாங்க. இதுனா எல்லா விசேஷத்துக்கும் நாமளே ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வரணும், காசு செலவழிக்கணும்னு. அப்பாடி தம்பி, நாலு தோசை சுட்டதுக்கு இப்படி கருத்து போயிட்டீங்களா? மைக் ஆன் பண்ணிட்டு பேச. அக்கா பேச்சுலர் ரூம். தம்பி பேச்சுலர் ரூம்.
நல்லா அழகா இருந்தேங்க.
அம்மாவும் தங்கச்சியும் எங்கேயோ வெளியில இந்த புள்ள இவ்வளவு அக்கப்போர் பண்ணிட்டு கிடக்கு.
என்ன இப்படி ஆயிட்டேன்னு தெரியுது. எப்ப பார்த்தாலும் இல்ல கேமரா முன்னாடி வந்தாலே அது சரியா இருக்குதா, இது சரியா இருக்குதான்னு பாக்குறதே எனக்கு வேல. கேமரா முன்னாடி வந்தாலே கேம்
பொண்ணு யாராவது பொண்ணு யாராவது
கேமரா முன்னாடி வந்தாலே இது சரியா இருக்கா, அது சரியா இருக்குதான்னு எனக்கு பாக்குறதே வேல.
அதானே. குமா- குட்டி தம்பி இது உங்களோட பாணி. ஓ
ஐயோ! வந்து பார்த்துட்டு திட்ட போறாங்கண்ணா. என்னால முடியல.
ஐ போறாங்க அண்ணா கண்டிப்பா இன்னைக்கு.
எனக்கு சாப்பிட அக்கா அக்கா தோசை சரியா இல்ல. நான் இங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிட முடியும். நான் அப்புறமா வரேன். என்னால முடியல. என்ன நடக்குமோ தெரியல.
சரி ஓகே ஓகே பாய்.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல போப் போறேன்.
வேற யாராவது பண்ணி வரணும்னா post together live link. Johnson தம்பி, குட்டி தம்பி யாராவது வரீங்களா? கேடி பையன் பிரதர் இருக்கீங்களா லைவ்? மகேந்திரன் சார் இருக்கீங்களா? என்ன பேசவே மாட்டேங்க, ஹாய் பாய் இருக்கீங்க. அக்கா எல்லாரும் ஒரு கால் கட்டு போட்டா சரியாகிடும் அக்கா. அப்படியா? சரி சரி, கால்ல கட்டி போட்டுருவோம் நம்ம, விடுங்க. மங்கை அக்கா வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம்மா. வணக்கம். லைக் நன்றி நன்றி அக்கா. தோசை இருக்கேன், ஏன் சாப்பிட வாங்க ராணி. நான் சாப்பிட்டுட்டேன் அக்கா இன்னைக்குன்னு பார்த்து. ஐயோ தோசையை மிஸ் பண்ணிட்டேனே. இன்னைக்கு சாதம் வடிச்சிட்டேன், புளிக்குழம்பு வச்சு பீ கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சேன்க்கா. தினம் நைட்டு தோசை தோசை சாப்பிட்டு போ.
ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, நன்றி. உங்க லைவ் எப்போ பத்தரை மணிக்காக்கா? அக்கா சாப்பிட வரேன். சரி தம்பி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏற்கனவே பிச்சு பிச்சு தான் தோசை சுட்டுருக்கீங்க, கஷ்டப்பட்டு பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் விற்காம சாப்பிடுங்க. ஓகே ஓகே ஓகேம்மா, பாய். சரிங்க அக்கா, பாய்க்கா. மங்கக்கா தோசை வேணுமா? வேண்டாம் தம்பி சுட்ட வேணும்னு மட்டும் சொல்லிடாதீங்க. என்ன மட்டும் தோசை சுட்டு காமிச்சாப்புல தம்பி. ஹாய் விஎம்எஸ், இனிய இரவு வணக்கம். அக்கா புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது? எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கவா? பத்தா நன்றி அக்கா, பாய். ஓகே அக்கா, பாய் அக்கா. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தோசை மங்கை அக்கா. மங்கை அக்கா சுடுறது வேணா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தோசை மாதிரி இருக்கும். அதுலயே அதையே தூர போட்ட இருக்குது நீங்க சுட்ட தோசை தம்பி. புளிக்குழம்பு எப்படி வைக்கணும்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லியிருக்கா தம்பி. வெங்காயம் தக்காளியை தாளிச்சு வதக்குங்க. அதாவது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு வதக்குங்க. அடுத்து தக்காளி போட்டு வதக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் மிளகாத்த பொடி, மல்லி பொடி, உப்பு, காய்கறி என்ன அள்ளி போடுங்க. அவ்வளோதான். தண்ணியை ஊற்றுங்க, கொதிக்க விடுங்க. தண்ணியை புளியை கரைச்சி ஊற்றுனாலும் சரி, இல்லை தேங்காயோட அரைச்சி ஊற்றுனாலும் சரி, ரெண்டும் ஈக்குவலாக தான் இருக்கும். கரைச்சி ஊற்றுற புளி வந்து கொஞ்சம் அதிகமாக போட வேண்டியது இருக்கும். அரைச்சி ஊற்றுற புளி கொஞ்சம் வச்சுக்கிட்டா போதும். அது தேங்காய், வெங்காயம், ஜீரகம், கொஞ்சோண்டு புளி போட்டு அரைச்சி வெந்த உடனே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபினிஷ். பாரு, குடிக்க தண்ணி வந்தா குடி, குடிக்க தண்ணி வந்தா குடி, இல்லைன்னா.